Bethel Shalom Ministries.
இந்த நாளில் கூட ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். என்னவென்றால், தேவ சத்தத்தை, அதாவது தேவ சித்தம் என்ன என்பதை குறித்து அறிந்து கொள்கிற ஒரு முக்கியமான காரியம். தேவ சித்தம் செய்பவனாக இருக்க வேண்டும். அப்ப தேவ சித்தத்தை செய்கிறவனாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். அதை தலைப்பாக கொண்டு கர்த்தர் இந்த காலை வேளையிலே நம்ம மத்தியிலே பேசுவாராக. நீங்க நல்லா கவனிங்க, நம்ம வாழ்கின்ற அந்த ஆதி காலத்தில், அதாவது கர்த்தரை அறியாமைக்கு முன்பாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்போம். அல்லது நம் தேவனுக்குள்ளே வளராத பட்சத்தில், அதாவது அறிவு இல்லாத பட்சத்தில், ஒரு காரியத்தை எடுக்கக்கூடிய சுய சித்தம், சுய எண்ணம் இல்லாத நாட்களிலே நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, பெற்றோருடைய ஆலோசனையை எடுத்திருப்போம், அல்லது பள்ளி கல்லூரியிலே இருக்கக்கூடிய ஆசிரியருடைய ஆலோசனையை எடுத்திருப்போம், அல்லது நல்ல படித்த ஒரு பயிற்சியுள்ள ஒரு மனிதனுடைய ஆலோசனையை வாங்கியிருப்போம், அல்லது கொஞ்சம் பண வசதியோடு வாழக்கூடிய சீமானின் ஆலோசனையை எடுத்திருப்போம். இந்த மாதிரி நம்ம கேட்பது உண்டு. அல்லது இன்றைய காலகட்டத்தில் இந்த கணிப்பொறியில் போய், கம்ப்யூட்டரில் போய் அதில் இதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கிறாங்க, யார் என்ன இதை குறித்து வியூஸ் எப்படி இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்த்து ஆலோசித்து செய்கிற ஒரு இடத்துல இருந்தோம். ஆனால் தேவனை அறிந்த பின்பு நம்ம கர்த்தரிடத்துல கேட்கிறவர்களாக மாற்றப்பட வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அப்ப கர்த்தரை நான் அறிஞ்சுக்கிட்டேன், ரட்சிக்கப்பட்ட இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், அவரை ஒரு நபராக நான் ஏற்றுக்கொண்டேன் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? அவரிடத்தில் கேட்கிறவனாக நான் மாற்றப்பட வேண்டும். என் குடும்பமும் சரி, நானும் சரி, என் பிள்ளைகளும் சரி, அவரிடத்திலே நம்ம கேட்டு அந்த ஆலோசனையின் பிரகாரம் செய்யணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 3 வேலை வந்துட்டு நான் அப்ளை பண்ணேன், 3 வேலை வந்துட்டு இதில் எந்த வேலைக்கு போகிறது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அப்போ எனக்கு என்ன தோணும்? 4 பேர்கிட்ட கேட்போம், இல்லை இந்த வேலையில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் என்ன, எவ்வளோ சம்பளம், இதை காட்டிலும் அதில் அதிகமாக இருக்குது, இதில் போனால் இதுக்கு பெனிஃபிட் எங்களுக்கு இங்கே இருந்தால் நல்லது, என் பிள்ளைக்கு நல்லது, என் குடும்பத்துக்கு நல்லது, இப்போ இப்படியெல்லாம் பல காரியத்தை கொண்டு வச்சுட்டு அப்போ நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். ஆனால் 10 வருஷத்துக்கு அப்புறம் அதனால் வரக்கூடிய அந்த பிரச்சனை நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு நாளை பொழுதுதான் அந்த கண் தான் திறந்து பார்க்க முடியும். ஆனால் டவுன் the road ஒரு 10 years after என்ன நடக்கும்ன்றது உங்களுக்கும் எனக்கும் தெரியாது. யாருக்கு தெரியும்? தேவனுக்கு தெரியும். இந்த பாதையில் இவன் போனால் அந்த நாளிலே அந்த இடத்துல எங்கு விழுவான் என்பது கர்த்தருக்கு தெரியும். அப்ப நான் என்ன செய்யணும்? யார்கிட்ட போய் கேட்கணும்? <clears throat> கர்த்தரிடத்துல கேட்கணும். சில நேரம் என் தாய் தகப்பனின் ஆலோசனையும் என்னை கொண்டு போய் படுகுழியில் தள்ளிடும்.
நிறைய குடும்பங்களிலே அது உண்டு, நம்ம பேசியிருக்கிறோம். எது? தாய் தகப்பனுடைய ஆலோசனை எடுத்து விடுவார்கள். அவர்கள் தேவனுக்குள் இல்லாதவர்கள், வேறு காரியத்தில் இருப்பவர் கொடுக்குற ஆலோசனையில் நம்ம வந்து விழுகிறது உண்டு என்பதை நம்ம தேவ பக்தியுள்ள குடும்பம் என்ற செய்தியில் நம்ம பார்த்தோம். அதே போல தான் அப்போ யார் இடத்துல ஆலோசனை வாங்குறேன்? அப்போ இது என் கண்களுக்கு நல்லா தெரியும், நல்ல செழிப்பாக இருக்கும், ஓங்கி போயிட்டு இருக்கும். ஆனால் ஒரு காலத்திலே, காலகட்டத்திலே நான் என்ன ஆவேன் என்பதை கிறிஸ்து தேவன் ஒருத்தரே அறிந்திருக்கிறார். ஆகையால இன்னைக்கு நம்ம அந்த ஆலோசனையை விட்டுடுறோம், கேட்கறது இல்லை. அது எப்படி கேட்குறேன்னு தெரியல, இல்லை இதெல்லாம் கேட்கிறதான்ற ஒரு கேள்விக்குள்ளே வந்திருக்கிறோம். ஆனால் கிறிஸ்துவை இரட்சகராக பெற்ற நாம் அவரிடத்தில், அதாவது ஒரு சீசனாக இருக்கிற நான் கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும்? அவரிடத்தில் விசாரிக்க வேண்டும். அது இன்னைக்கு மிக குறைவு, மிக மிக குறைவு. ஏனென்றால் நமக்கு நேரம் இல்லை, இன்னொன்று அதில் போய் இருக்க காத்திருக்க நம்மளுக்கு நேரம் இல்லை. கர்த்தரிடத்துல நம்ம ஒரு ஆலோசனை எடுக்கணுமா? கண்டிப்பாக காத்திருக்கணும். நம்மளுக்கு அந்த காத்திருக்கக்கூடிய ஆலோசனை இல்லை. அவர்கிட்டருந்து அது வார்த்தையில கேட்டால் தான் நான் அவருடைய சித்தம் செய்பவனாக இருப்பேன். இல்லை என்று சொன்னால் யாரோடைய ஆலோசனையோ என்னுடைய ஆலோசனையோ இல்லை என் சொந்தமோ எனது குடும்பமோ அவர்களுடைய ஆலோசனை செய்யும் பொழுது அது கர்த்தருடைய சித்தம் அல்ல, அது பிறருடைய விருப்பமாக மாற்றப்படுகிறது. ஒரு வசனத்தை படிக்க கேட்கலாம். யோவான் 2:17.
உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான்.
பாத்தீங்களா? உலகமும், சொல்லுங்க, உலகமும் அதன் இச்சையும்.
அதன் இச்சையும்
உலகம் என்றாலே இச்சைதான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த வசனத்தை நல்லா உள்வாங்கணும். உலகம்னா என்ன? அது இச்சை. அதுதான் வேறு வார்த்தை சொல்லுகிறது. உலகமும் அதன் இச்சையும் அழிந்து போகும், ஆனால் கர்த்தருடைய
சித்தத்தின்.
சித்தம் செய்கிறவன் எவனோ அவன்தான் என்ன செய்ய முடியும்? நிலைத்து நிற்க முடியும். அது எங்கு? இந்த பூமியில் மட்டுமல்ல, ராஜ்யத்தில், பரலோகத்தில், நித்திய வாழ்க்கையில் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் கர்த்தரின் சித்தம் செய்பவனாக இருக்க வேண்டும். அந்த குடும்பம் தேவ சித்தம் செய்கிற குடும்பமாக இருக்க வேண்டும். தன் கணவனின், மனைவியின், பிள்ளையின், தாய் தகப்பனின் ஆலோசனை சித்தம் அல்ல, அவர்களின் ஆலோசனை அல்ல, அவர்களின் ஆலோசனை நடப்பதல்ல. கர்த்தருடைய விருப்பம், கர்த்தருடைய காரியத்தில் நான் என்னை ஈடுபடுத்திக் கொள்வது அல்லது அவரோடு இசைந்து செயல்படுகிற ஆலோசனை, இதுதான் என்னை என்ன செய்யும்? நித்திய ஜீவனுக்குள். வசனம் சொல்லுகிறது, செய்கிறவனவனோ என்றென்றைக்கும் நிலைப்பான். ஒரு நாளும் அவனுக்கு அழிவில்லை, ஒரு நாளும் அவன் விழுவதில்லை.
அதுதான் இந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப நன்றாய் கவனிக்க வேண்டும். உலகமும் அதன் இச்சையும் நீங்க மறந்து கூடாது. இந்த காம்பவுண்டை விட்டு போயிட்டோம் அப்படின்னா நீங்க எதுக்குள்ள போறீங்கன்னா உலகத்துக்குள்ள போறீங்க. உலகத்துக்குள்ள போறேன்னா எதுக்குள்ள போறேன்? அந்த இச்சைக்குள்ள போறேன். டக்குன்னு அந்த பேச்சு, அந்த இது, அது இது, அதுக்குள்ள போயிடும் சிந்தை. அப்படியே இதெல்லாம் மறந்து போயிடும். ஆனா அதை மறக்காமல் காத்துக்கொள்ள வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்பொழுதுதான் தேவ சித்தம் செய்பவர்கள், தேவனின் விருப்பம் செய்யாத எவனும் நிலைக்க முடியாது என்று சத்திய வார்த்தை தெளிவாக சொல்லிருச்சு. நீ என்ன வேணாலும் செய்ய, உன் கூடயே தேவன் அப்படியே உன்னை ஏந்தி தூக்கிக்கிட்டு வந்து வைப்பாருன்னு வசனம் சொல்லல. அவரின் விருப்பத்தை செய்கிற யாரா இருந்தாலும் கர்த்தர் அவரை நிலைக்க செய்வார். அவன் ஒரு நாளும் அழிவதில்லை. அவன் வீடுகளில் ஒரு நாளும் பஞ்சம் வருவதில்லை. அவன் பானையில் மாவு இல்லாமல் போவதில்லை. அவன் சட்டியில் எண்ணெய் இல்லாமல் போவதில்லை. அவன் தலை தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கும். அவன் போகுமிடமெல்லாம் தேவதூதர்கள் காத்து கொண்டு வழி நடத்துவார்கள். அல்லேலூயா. அதுதான் சத்தியம், அதுதான் உண்மை. அப்ப முதலாவது நம்ம பார்க்கிறோம், தேவ சித்தம் செய்பவரையே தேவன் நிலைக்கிறார். அடுத்து பாருங்க, உதாரணமாக பார்க்கும் பொழுது தாவீதின் காரியத்துக்குள்ளே நம்ம பார்க்கலாம். 1 சாமுவேல் 30:5
தாவீதின் இரண்டு மனைவிகளாகிய யெஸ்ரயேல் ஊராளான அகினோவாமும் கர்மேல் ஊராளான நாபாலின் மனைவியாயிருந்த அபிகாயிலும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள்.
தாவீது மிகவும்
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மனக்கிலேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். தாவீது அகிமெலேக்கின் குமாரனாகிய அபியத்தார் என்னும் ஆசாரியனை நோக்கி,
போதும் இருங்க, இது வரைக்கும் பாருங்க. இப்போ அந்த வசனம் கொஞ்சம் படிக்கிறோம் அப்படின்னா அது அப்படியே வசனமே நம்மளிடத்துல அப்படியே செய்தியாக பேசும். அப்போ அந்த வசனம் அதிகமாக படிக்கும் பொழுது சத்தம் நம்மளுக்கு ஒரு கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்கணும். என்ன படிக்கிறாங்கன்றது, அதுக்குள்ளே என்ன சொல்லுகிறார் தேவன். தாவீது நம்ம சுருக்கமாக பார்த்தோம்னா சிறைப்பிடித்து போயிட்டாங்க. யாரு? எதிரிகள் வந்து அவர்கள் குடும்பத்தையும் அவர் குடும்பத்தில் உள்ள மனைவிகளையும் பிள்ளைகளையும் சூறையாடிட்டு போயிட்டாங்க. இதை பார்த்த அந்த புருஷன்மார்கள் வந்து என்ன சொல்றாங்க? உன்னால தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல தாவீது என்ன செய்கிறார்? தன் தேவனாய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டார். பார்த்தீங்களா? தாவீது அமலேக்கின் குமாரனாய அபிநயத்தை என் ஆசாரியனை நோக்கி இப்ப என்ன சொல்றார்? இந்த காரியம் நடந்துருச்சு, நல்லா கவனிங்க. ஒரு குடும்பத்தில் உள்ள மனைவி பிள்ளைய யாரோ எதிரிகள் வந்து கொண்டு போயிட்டாங்க. இப்ப எல்லாரும் வந்து தாவீதை பிடிச்சி நெருக்கிறார்கள். உன்னாலதான், நீ பண்ண வேலை இந்த இடத்துக்கு போனதுனால என்று சொல்லி குற்றத்தை சுமத்துகிறார்கள். அது சாதாரண ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை, சும்மா ஒரு ஆள் நம்மளுக்கு பேசினாலே அந்த வார்த்தை நம்மளை உள்ள போய் என்ன பண்ணிடும்? காலி பண்ணிடும். பார்த்துருக்குறீங்களா? ஒரு வார்த்தையிலே ஒருத்தனை கொன்றுவாங்க. கொல்றேன்னா சரீரமா இல்லை, ஆத்மாவில் ஆவியில் செத்து போயிடுவான்.
ஒரு வார்த்தை, ஒரு பிள்ளை என்னோடு படித்த பையன் தன் மகள் கேட்ட ஒரு கேள்வியில தூக்குப்பட்டு செத்துட்டான். ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டான், அவன் செத்து விட்டான். போன தடவை போனப்போ அவனை காணோம். கேட்டும் பொழுது சொன்னாங்க. ஸோ என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அந்த வார்த்தை பார்த்தீங்களா, அது ஜீவன் உள்ளதாக, அது பிசாசின் தந்திர வார்த்தை ஜீவன் உள்ளதாக ஒரு ஜீவனையை காலி பண்ணும். அதனால் நம்ம பேச்சை குறைக்கிறது நல்லது. சும்மா எப்போ பார்த்தாலும் எதையாவது யார்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அந்த வார்த்தை சில நேரம் நம்மளுடைய உறவுகளை உடைத்து விடும், நம்மளுடைய நிம்மதியை பிடுங்கி விடும். அதனால் பேசாமல் இருப்பதே நல்லது. எங்கே பேசணும்? பேசாமன்னா யூமையா இல்லை, எங்கே பேசணும்? பேச வேண்டிய இடத்துல பேசணும், அவர்கிட்ட பேசணும். நம்ம அவர்கிட்ட பேசுறதெல்லாம் யார்கிட்டயாவது பேசுறது. அப்போ அவர் எங்கே வர்றது? அவன் வருவான். ஸோ கவனிங்க, தாவீதை நெருக்குகிறார்கள் பேசும் பொழுது. ஆனா தாவீது என்ன செய்கிறான்? கர்த்தரிடத்துல போறான். கர்த்தர்ட்ட போய் பேச போறான். இப்ப பாருங்க, அடுத்த வசனத்தை பாருங்க.
தாவீது அகிமெலேக்கின் குமாரனாகிய அபியத்தார் என்னும் ஆசாரியனை நோக்கி, ஏபோத்தை என்னிடத்தில் கொண்டு வா என்றான். அபியத்தார் ஏபோத்தை தாவீதினிடத்தில் கொண்டு வந்தான். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்றார்.
பாருங்க, தேவன்கிட்ட போறாரு. இப்ப மனைவி பிள்ளைய கொண்டு போயிட்டாங்க இல்லையா எதிரிகள். நீங்களா நானும் என்ன செஞ்சிருப்போம்? முதல்ல என்ன செஞ்சிருப்போம்? இது 10 பேருக்கு போன போட்டு கூப்பிட்டு வாங்கடான்னு எல்லாம் வரைஞ்சு கட்டிக்கிட்டு உடனே அப்ப நின்றுக்கிட்டு கர்த்தர்ட்ட பேசுவோமா? அது போற வழியில அவர் பார்த்துக்குவாரு. ஏன் நான் ஆடா விட்டாலும் என் தசையை ஆடும்பாங்க. அந்த மாதிரி உடனே அவர்கள் மனைவியை பேசியிருந்தாலோ கணவரை பேசியிருந்தாலோ என்ன ஆகும்? வார்த்தை ஒன்று கத்தியா வரும். தாவீது அப்படி செய்யல. மனைவியை பிடிச்சிட்டு போயிட்டான். என்ன செய்யறாரு? கூப்பிட்டு மூப்பர்கள் அது இது ஒண்ணுமே ஆலோசனை எடுக்கல, எதுவும் பண்ணல. கர்த்தரிடத்துல போறாரு. நேரா போய் தன்னை கொண்டு போய் சமர்ப்பணம் பண்றாரு. என்ன சொல்றாரு? ஏபோத்தை கொண்டு வர சொல்றாரு. ஏபோத்துனா என்னது? என்ன பிரதர் ஏபோத்துனா? அது எது கொண்டு வர சொல்றாரு? விசாரிக்கிறதுக்கு. ஜெபம், பைபிள், உடன்படிக்கை பெட்டி அப்ப இல்ல, சூறையாடிப்பட்டுட்டு. அதுக்கு பதிலாக ஏபோத்தை கொண்டு வான்றாரு. அப்ப இங்க ஏபோத்தை கொண்டு வர்றது எதுக்கு? கர்த்தரிடத்துல விசாரிக்க. அப்ப பைபிள் இல்ல, இதுதான் இருந்துச்சு. கொண்டு வந்து வச்சு கர்த்தர் என்ன பேசுறாருன்னு கேட்டு அவரிடத்துல ஆலோசனை எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆசாரியனை கூப்பிடுறோம். இன்னைக்கு நம்மளுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்தா நீங்க யோசிச்சு பாருங்க, என்ன செய்வோம்? முதல்ல பந்தா ஓடிடுவோம். எங்க எந்த வழியை போனா, நீங்க பார்த்தீங்களா, நான் பார்த்தனா, பல கேள்விகளை கேட்டுக்கிட்டு இன்னும் போன போட்டு நீ வா நான் வா, எத்தனை என்னத்தை எடுக்க முடியுமோ எல்லாத்தையும் எடுத்து. இப்படிதான் மனுஷனோட ஒரு இயற்கைக்கு மாறான ஒரு செயலை தாவீது செய்கிறார். ஆகையால தான் தேவன் சொல்லுகிறார், என் இருதயத்துக்கு அல்லேலூயா. சும்மா அந்த சராசரத்தையும் படைத்த என் தேவன் ஒரு சாட்சி கொடுக்கிறார், ஒரு டெஸ்டிமனி ஒருவரை குறித்து சொல்ல, என் இருதயத்தை எங்கே சொல்ல முடியும்? எப்படி வாங்கினான் அந்த பேரை? எப்படி சம்பாதித்தான்? இன்றைக்கு நம்ம உலகத்துல 4 பேர் நம்மளை புகழணும், நம்மளை பார்க்கணும் அப்படின்னு தெரியும். தாவீது அப்படி இல்லை. தேவனிடத்தில் எனக்கு பேர் கிடைக்குமா, தேவனிடத்தில் நான் பேர் பெற்றவனா இருப்பேன் என்ற ஒரே தொலைநோக்கு பார்வை. அல்லேலூயா. அதனாலதான் தேவனே சொல்லுகிறார், என் இருதயத்துக்கு ஏற்ற. இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவர் என் இருதயத்துக்கு ஏற்ற லூக்கு சொல்லி பாருங்க உங்க பேரை போட்டு. அப்ப தாவீதை கவனிக்கும் பொழுது அவன் அப்படி செய்யல, கொண்டு வந்து ஜெபம் பண்றான். கேட்ட உடனே ஆண்டவர் சொல்றார், போ, அந்த நுகத்தடியை தொடர்ந்து போகவா. என்ன பாருங்க, இங்க பாருங்க, போகவா. இதை என்னால இதை படிக்க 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 இதை படிச்சு பார்த்தேன், நம்பவே முடியல. எப்படிப்பா ஒரு மனுஷன் தன் மனைவியே ஒரு எதிரி கொண்டு போயிட்டான், இப்போ உட்காந்து கர்த்தர்ட்ட போகணுமா வேணாமா ஆண்டவரே? அப்ப எவ்வளவு தைரியம்னு பாருங்க, எவ்வளவு விசுவாசம், எவ்வளவு நம்பிக்கை, எவ்வளவு கர்த்தரிடத்தில் இருக்கக்கூடிய வைராக்கியம். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு இருக்கிறதா ஒரு அலட்சிய பார்வை? ஏதோ ஒரு சிலுவையை போட்டுட்டு ஓகே வாங்க வரவில்லை ஜெபம் பண்ணுவோம், அது போற வழியில கர்த்தர் எல்லாம் நம்ம கர்த்தர் பார்த்துக்குவார் வாங்க, காப்பாத்தினா சந்தோஷம், மனைவியை காப்பாத்தாட்டி இன்னும் சந்தோஷம், மாதிரி பாதி பேர் போக வேண்டியது. ஆனா தாவீது அப்படி செய்யவில்லை. தேவனிடத்திலே அமர்ந்து நல்லா யோசிச்சு பாருங்க. கர்த்தர் கேட்ட உடனே தேவன் சொல்லுகிறார், நீ எல்லாவற்றையும் என்ன சொல்லுகிறார், திரும்பி கொள்வாய், நீ போ, எல்லாவற்றையும் நீ திரும்பி கொள்ள, ஒண்ணு கூட மிஸ் ஆகாது. எதையெல்லாம் திருடினானோ யோபுகிட்ட சொல்வது போல உன் ஆசீர்வாதத்தை அவன் பிடுங்கியிருக்கான். வயிற்றுல ஒரு குத்து விடு யோபு, அடி வயிறுல ஒரே ஒரு அடி தான், எல்லாத்தையும் கக்கு. இங்க அப்படிதான் சொல்றாரு. என்ன சொல்லுகிறார்? எல்லாவற்றையும் திரும்பிக் கொள்வாய், நீ எதை எதை பெற்றாயோ எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வாய், எதை எதை தோற்றாயோ எல்லாவற்றையும். இன்னைக்கு அதுதான் நம்மளுக்கு புரிதலே கிடையாது. நம்மளோட வாழ்க்கையில அறிதல் இல்லாதது, ஒரு காரியம் நிகழ்ந்து விட்டால் கர்த்தரிடத்துல போய் விசாரிக்கணும் என்ற ஒரு எண்ணமே இல்லை. 10 பேர்ட்ட போன போட்டு இதுல உங்களுக்கு அனுபவம் இருக்கு இல்லையா, நீங்க சொல்லுங்க. அவருக்கு அது நல்லா இருக்கும், அந்த காரை வாங்கினா அவருக்கு நல்லா இருக்கும், எனக்கு நல்லா இருக்குமான்றதுதான் கேள்வி. அந்த வேலை அவருக்கு சூட் ஆயிருச்சு, அதுல அவர் வந்துட்டாரு, எனக்கு அது சரியாகுமா? அதுதான் பார்க்கணும். அப்ப யாருக்கிட்ட போய் கேட்கணும்? இதை கேட்கணும்னா எனக்கு இது சூட் ஆகுமா, இது எனக்கு இது கர்த்தரால கர்த்தருடைய விருப்பம் இருக்கா என்பதை நான் கர்த்தரிடத்துல தான் கேட்கணும். அப்ப தாவீது தேவனிடத்துல விசாரிக்கிறார். போய் கேட்ட உடனே கர்த்தர் உடனே சந்தோஷப்படுறாருங்க. நான் பாருங்க, அடுத்த வசனத்தில் நீங்க கவனிப்பீங்க. God is happy. என்ன தெரியுமா, என்கிட்ட வந்து கேட்கிறானப்பா, போ, ஒண்ணு கூட விடாத, எல்லாமே உனக்கு தாண்டா, போடான்றார். That is why our God அதை பெற்றுக்கொள்ற இடத்துல நம்மளுக்கு புரியலை, அறியாம. ஏன்னா உலகம், அதான் சொன்னேன்ல, உலகத்துக்குள்ளே நின்று கொண்டிருப்போமானால் அது இச்சைதான் என்னை நடத்துமே ஒழிய வேற எந்த ஒரு ஞானமும் இஷ்டமும் நம்மளை நடத்த போவது இல்லை. அடுத்த வசனத்தை பாருங்க, சாமுவேல்ல 2 சாமுவேல் 2:1.
பின்பு தாவீது கர்த்தரை நோக்கி, நான் யூதாவின் பட்டணங்கள் ஒன்றிலே போய் இருக்கலாமா என்று விசாரித்தான். அதற்கு கர்த்தர், போ என்றார். எவ்விடத்திற்கு போகலாம் என்று தாவீது கேட்டதற்கு அவர், எப்ரோனுக்கு போ என்றார்.
ஒரு ஊருக்கு போறாரு. இப்ப முதலாவது என்ன பார்த்தோம்? தாவீது என்ன செய்யறாரு? விசாரிக்கிறாரு. முதலாவது என்ன? கர்த்தருடைய சித்தம் செய்வன் தான் நிலைப்பான், வேற யாரும் நிலைக்க மாட்டான். வசனம் தெளிவாக சொல்லிருச்சு. வேற நீங்க எந்த வழியிலையும் நம்ம போக முடியாது. ரெண்டாவது, தாவீது கர்த்தரிடத்துல விசாரிச்சு கேட்டு, ஐயா நான் இதை செய்யலாமா? இன்னைக்கு 3 வேளை வருது, இல்லை கல்யாணம் பண்றோம், இந்த ஆளை கல்யாணம் பண்ணலாமா, இல்லை இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணலாமா கேட்கறது இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கை சூறையாடிப்பட்டிருக்கு. ஏன் கேட்டதில்லை? தாய் தகப்பனும் கேட்கறது இல்லை, நம்மளும் கேட்கறது. கல்யாணம் பண்ணக்கூடிய சகோதரர்கள் இருப்பீர்களானால் உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களிடத்தில் பேசுகிறார். இது பலிபீடம், தேவ வார்த்தை வருகிற பலிபீடம். அந்த ஆதாம் தோட்டத்தில், சரி, ஆதாமும் ஏவாளும் பாருங்க, அந்த மரத்தில் ஒரு பழம் தான் இருந்துச்சா? ஒரு பழமா இருந்துச்சு பாரு? கண்டிப்பாக நிறைய இருந்திருக்கும். ஒரு பழத்தை வச்சு ஒரு மரத்தை வச்சு தின்னாதுன்னு சொல்லியிருப்பாரா? எல்லாத்தையும் தின்னுப்பா, இந்த ஒரு மரத்தை எடுக்காத தம்பி, இதை உன்னால செய்ய முடியல. அதை பாருங்க, அந்த அம்மா அந்த பழத்தை பிடிங்கி சாப்பிட்டுட்டு சரி, அவன் இன்னொரு பழத்தை பிடிங்கி சாப்பிடலாம்ல, அதுக்கு கூட விடலை, என் பழத்தையே தின்னு. பாருங்க, இன்னைக்கு நிறைய இது அப்படிதான். கர்த்தர் ஆலோசனை கேட்க போனாலும் விடுறது இல்லை. அதெல்லாம் அவர் நம்ம கூடவே இருக்கார். நம்ம சேர்ந்து முடிவெடுத்தா அவர் அங்கே இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாருல்ல, அதனால அது சரி. இல்லவே இல்லை, அவர் அப்படி சொல்லவே இல்லை. நான் இருப்பேன்னு தான் சொன்னார். 2 பேர் கூடுகிற இடத்துல நான் இருக்கிறேன்ப்பா, உன் ஜெபத்தை கேட்குறேன். எங்கே அவர்கிட்ட பேசுறதை கேட்குறேன். கவனிங்க, இங்க கூட தாவீது வந்து மிக தெளிவாக சொல்லுகிறார். அப்ப முதலாவது நம்ம பார்க்கிறோம், தாவீது விசாரிச்சு கேட்கிறது. ஒரு படிப்பை எடுக்க போறேன், ஒரு காலேஜுக்கு போறேன், ஒரு ஸ்கூல்ல சேர்க்கிறேன், எங்க கேட்கணும்? அந்த ஸ்கூலோட வியூவை பார்க்குறோம், அதை பார்க்குறோம். முதல்ல தேவன்கிட்ட கேட்கணும். அந்த எண்ணம் கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு சுத்தமாக இல்லை. அது என்னன்னே தெரிய மாட்டேங்குது இந்த காலங்களில். தேவனிடத்துல விசாரிப்பது அது இல்லவே இல்லை. ஒரு காலத்திலே ஊழியர்கள் முழங்காலிட்டு யுத்தமிட்டு கர்த்தரிடத்திலே பெற்றுக்கொண்டு செய்தார்கள். இன்னைக்கு கர்த்தரிடத்துல கேட்கறது இல்லை. இப்ப ரெண்டாவது அவன் விசாரிப்பது கூட விசாரிக்கிறான். ரெண்டாவது பாருங்க, தாவீது எப்படின்னா, கூர்மையா விசாரிக்கிறார். அது மட்டும் இல்ல, பேசுறது மட்டும் கேட்கறது மட்டும் இல்ல, அது எவ்வளவு தெளிவா கூர்மையா ஆழமாக தேவனிடத்துல கேட்கிறார் பாருங்க. அதுதான் அந்த வசனம் நம்ம படிச்ச. என்னது? பின்பு தாவீது கர்த்தரை நோக்கி, நான் யூதாவின் பட்டணங்கள் ஒன்றிலே போய் இருக்கலாமா என்று விசாரித்தான்.
நான்
முதல்ல என்ன கேட்கிறார்? ஐயா, நான் ஆண்டவரே, நான் போய் யூதாவின் பட்டணத்தில் இருக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்து ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஆமா. அதற்கு கர்த்தர் போ என்றார். என்ன சொல்லிட்டாரு சொல்லுங்க? போ, போய் இருன்ட்டாரு. அதுக்கு அடுத்து விசாரிக்கிறார். என்ன கேட்கிறாரு?
எவ்விடத்திற்கு
யூதாவுக்கு போ சொன்னீங்க ஆண்டவரே, கரெக்டு தான், ஆனா எந்த இடத்துல நான் இருக்கிறது? அதை கேட்கிறார். கேட்டோன்னு ஆண்டவர் சொல்றாரு, எப்ரோன். பாருங்க, அப்ப அதுல கூட ஒரு கூர்மையான விசாரிப்பு, ஆழமான விசாரிப்பு. இன்னொன்னு தெரியுங்க, கர்த்தர் வந்து எதிர்பார்க்கிறாரு, கேட்க கேட்க பதில் சொல்றாரு இல்லையா? நம்மன்னா என்ன செய்வோம் அப்படின்னா, நம்ம சில நேரத்தில் இதையெல்லாம் போய் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டு, அதான் ஞானத்தை கொடுத்துருக்காருல்ல, பட்டுன்னு செஞ்சு போட்டு வேலையை முடியுங்க, கர்த்தர் கூடவே இருப்பாரு சொல்லியிருக்காருல்ல வசனம். இல்லை, ஒவ்வொன்றும் என்கிட்ட வந்து என் பிள்ளை கேட்குறான். உங்க குழந்தை பிள்ளை இருக்குல்ல, யூரின் போக கூட வந்து கேட்கும், டாடி கேட்குதா இல்லையா? அப்போ நம்மெல்லாம் ஆண்டவருக்கு யாரு? பெரிய ஞானிகளா, படைத்தலைவர்களா? யாரு? நம்ம பிள்ளைகள் ஐயா, சிறு பிள்ளைகள். மேலே இருந்து பார்க்கும்போது அரிசி மாதிரி இருக்கிறோம், அப்படிதான் கடுகு போல இருப்போம் பிள்ளைகள். அப்ப ஒரு பிள்ளை தகப்பனிடத்துல எதையும் வந்து கேட்குது, டாடி இந்த பென்சில் எடுத்து வரையலாமா, இதை எடுக்கலாமா, அதை எடுக்கலாமா, எடுத்து சொல்றோமா? அப்ப கேட்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், நம்மகிட்ட கேட்டு தான் எதா இருந்தாலும் செய்வான் என் பிள்ளை. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எதையுமே கேட்க மாட்டான், அவன் இஷ்டத்துக்கு செஞ்சு கவுந்து கிடக்குறான் சொல்லுவாங்க, பார்த்துருக்குறீங்களா? ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, என் பிள்ளை எதையா இருந்தாலும் என்கிட்ட கேட்கும், ஏன்னா விசாரிச்சு டாடி சொன்னா சரி செய்வோம், இல்லைன்னா. அப்ப அதே போல தான் தேவனும் விரும்புகிறார், என் பிள்ளை எல்லாவற்றையும் என்னிடத்தில் கேட்க வேண்டும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளுக்கு ஞானம் கொடுத்திருக்கிறாரு, இதையெல்லாம் தன்னிச்சையா நெவர் எவர். தாவீது யாரு? ஒரு ராஜா. அவன் கேட்கிறான், ஐயா யூதாவுக்கு போக சொன்னீங்களே, போயிட்டேன், இப்ப அந்த இடத்துல எங்க போய் இருக்க ஆண்டவரே? ஒவ்வொன்னா கேட்கணும், நம்ம ஒவ்வொன்னா கேட்கணும். காலையில எந்திரிக்கும் பொழுது கர்த்தருக்கு நன்றி சொல்லி, ஆண்டவரே நீங்க என் கூட இருக்கிறீங்க, நான் போகிறேன், போக்கிலும் வரத்தில் என்னை காற்றுக்கொள்ளுங்க. ஒரு ஜெபத்தை கர்த்தரிடத்தில் பேசுவதற்கு உனக்கு என்ன பிரச்சனை? அவரை முன்வைக்கிறேன்னு சொல்றோம், ஆனா செய்யறது இல்லை. சோ ரெண்டாவதா பார்க்கிறோம், தாவீது கூர்மையாய் விசாரிக்கிறார் தேவனிடத்திலே ஆழமாக, எதை நுணுப்பமாக. சில நேரத்தில் நம்ம யோசிக்கலாம், என்ன இது நீங்க தெளிவாய் கவனித்துக் கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கேட்கறதுல தப்பே இல்லை. அவர் என்ன நினைப்பார், எல்லாத்தையும் போய் ஆண்டவர் யார், அவ்வளவு பெரிய மனுஷன். நோ, அவர் தந்தை, தகப்பன் என்று சொல்லுகிறோம். பாடும்போது தகப்பனே தகப்பனே என்றோம். தகப்பன் மாதிரி நம்ம உறவு வைத்திருக்கிறோமா? அதை இன்று உணர்ந்தவனமாக போக வேண்டும் தேவ பிள்ளைகள். அடுத்து பாருங்க, அடுத்த வசனம் அப்போஸ்தலர்கள்ல அப்போஸ்தலர் 27 படிங்க. 27:9. வெளிச்சத்தை கண்டு.
என்னுடனே கூட இருந்தவர்கள் வெளிச்சத்தைக் கண்டு பயமடைந்தார்கள். என்னுடனே பேசினவருடைய சத்தத்தையோ அவர்கள் கேட்கவில்லை.
யார் சொல்றது? யார் சொல்றா இத? பவுல். அப்படிதானே பவுல் சொல்றாரு. எங்க, எந்த சூழ்நிலையில சொல்றாரு? ஒரு காரியத்துல போயிட்டு இருக்கிறாங்க. நல்லா பாருங்க, அது நம்ம டைம் ஆயிடுச்சு, ஒரு சுருக்கமாக இதை பேசுகிறேன். அதாவது பவுல் ஒரு ஜேர்னி பண்றதுக்கு முன்பால அந்த மாலுமி, அந்த கப்பலுடைய ஓனர், எத்தனை வருடங்கள் அந்த கடலிலே பயணித்திருப்பார்கள், எவ்வளவு ஆழமான ஆலோசனை, எக்ஸ்பீரியன்ஸ், பதவி உயர்வு எல்லாவற்றையும் உடைய ஒரு கூட்டம், தலைவன், அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆளு. நீங்களும் நானும்னா அவர் சொன்னா சரியா இருக்கும். ஆனா பவுல்கிட்ட சொல்றாரு, சூழ்நிலையும் அதற்கு இலகுவா இருக்கு. எது சூழ்நிலை? சூழ்நிலையெல்லாம் நல்லா இருக்குப்பா, போறதுக்கு இதுதான் சரியான டைம், வாங்க. நோ, பவுல் சொல்றாரு இல்ல. தெளிவா சொல்றார் பவுல், இல்ல. ஏன்? யாரை கேட்டாரு பவுல்? யார் சத்தத்தை கேட்டாரு? தேவனுடைய சத்தம். அப்போ ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தேவனுடைய சித்தம் செய்ய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய சத்தம் கேட்க வேண்டும். ஹல்லேலூயா. தேவ சித்தம் செய்வதற்கு கர்த்தருடைய சத்தம் கேட்க வேண்டும். அந்த சத்தத்தை எப்படி கேட்பது என்பதை குறித்து தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். பவுல் இடத்துல வந்து மாலுமி ஆண்டவர் தேவதூதனை வச்சு பேசுறாரு, சொல்றாரு, கேட்கல. போறாங்க, காட்டில் அடிபட்டு அதில் அடிபட்டு எல்லாம் ஆகி உள்ள வந்த உடனே கடைசியா என்ன ஆகுது படிங்க. கடைசியா நூற்றுக்கு அதிபதி 27:11
நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும் மாலுமியை கப்பல் எஜமானையும் அதிகமாய் நம்பினான். அந்த துறைமுகம் மழைக்காலத்திலே தங்குவதற்கு வசதியாயிராதபடியினால்
பாருங்க. அவன் நம்பல. இன்னைக்கு எப்படிதான் நம்ம கர்த்தர் சத்தத்தை கேட்கறதே இல்லை, அதனால மற்றவங்க சொல்றது சரியாயிடுச்சு. ஆனா பவுல் கேட்டாரு. ஆனா சொல்றாரு, இல்ல, இயற்கையை சரியா சொல்லுதுப்பா, இல்ல இயற்கையை படைச்ச தேவன் சொல்லுகிறார் இல்லை என்று. ஆனா அவங்க கேட்கல. இன்னைக்கு அநேக தேவனுடைய வார்த்தை சத்தியத்தை பேசுகிறோம், ஆனா கேட்பதற்கு செவிகள் திறக்க மாட்டேங்கிறது, சிந்தை அதற்கு உடன்படுவதில்லை. என்னத்த பெரிய இது, நம்ம வாழ்ந்துட்டு தானே இருக்கிறோம், எல்லாமே நல்லா தானே இருக்கு. ஒரு குறை வரும் பொழுதுதான் ஓடி வந்து ஐயா எல்லார்கிட்டையும் போய் தலையை கொடுக்காங்க, தலையை காலி பண்ணிடுவான். இப்ப பவுல் தெளிவா சொல்றாரு, அப்படியே பாருங்க 27:14. கொஞ்ச நேரத்துக்குள்ளே
கொஞ்ச நேரத்துக்குள்ளே யூரோக்கிலேதோன் என்னும் கடுங்காற்று அதில் மோதிற்று.
பாத்தீங்களா? சொல்லி முடிச்சோம். அடுத்து 27, 24, பவுலே பயப்படாதே.
பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான்.
பாத்தீங்களா? ஒன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க, கர்த்தர்கிட்ட கேட்க கேட்க அடுத்த காரியத்தை இவன் என்கிட்ட கேட்பானா? யூதாவுக்கு போன்னு தாவீது சொல்லும் பொழுது அடுத்து எந்த இடத்துக்கு போன்னு இவன் கேட்கிறானான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. கேட்கும் பொழுது ஆமா இந்த இடத்துக்கு போன்றார். பாத்தீங்களா? அதுதான் அவர் கேட்கறதுல விருப்பம் உள்ள தேவன். இன்னைக்கு நம்ம கேட்கறதே இல்லை, அதனால வேற சத்தத்தை. இங்க அப்போஸ்தலர் பவுல் ஏறிட்டார், எல்லாம் ஆயிருச்சு. ஆனா ஆண்டவர் சொல்ல என்ன இப்படி ஆயிருச்சு? இல்ல, என்ன சொல்றாரு? மீண்டும் படிப்போம் அந்த வசனத்தை தெளிவாய்.
பவுலே பயப்படாதே,
பயப்படாதே. என்ன ஆயிருச்சு? புயல் ஆயிருச்சு, எல்லாம் அடிச்சு உடைச்சிருச்சு. சொல்றாரு பயப்படாத.
நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும்.
ஆமா,
இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான்.
நீங்கள் நித்திய ஜீவனிலே நிற்க வேண்டும், பரலோக ராஜ்யத்தில் நிற்க வேண்டும். ஆகையால் பூமியில் ஏற்படக்கூடிய இயற்கை மாற்றங்கள் ஏதா இருந்தாலும் சரி, உன்னை மீட்டு அந்த இடத்தில் நிறுத்துவது தேவ சத்தத்தை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஹல்லேலூயா. அதுதான் உண்மை. இங்கே பவுல் அழகாக. இப்ப பாருங்க, அடுத்த வசனத்தை பாருங்க, என்ன நடந்துருச்சு படிங்க சிஸ்டர். அடுத்த வசனம், கப்பலில் 37 படிக்கலாம்.
ஆனபடியினாலே
சரி, கப்பலில்
கப்பலில் 276 பேர் இருந்தோம்.
எவ்வளவு பேர் இருந்தாங்க? 276. சரி,
திருப்தியாக புசித்த பின்பு அவர்
பாருங்க, ஒரு சேதமும் வரவில்லை, ஒன்றும் நடக்கவில்லை. அப்ப ஒரு மனிதன் கர்த்தர் சத்தத்தை கேட்பதினாலே பவுல் அவனை வைத்து இந்த 276 பேருக்கும் ஜீவனை கொடுக்கிறார். யாராலே? யாரால் கிடைத்தது? பவுல். எப்படி கிடைத்தது? கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறார், கர்த்தரிடத்தில் கேட்கிறது, கூர்மையா கேட்கிறது. அதனால் கர்த்தர் சத்தத்தை கேட்டார், தேவ சித்தத்தை செய்தார் பவுல். அப்ப அவர் கூட இருந்த அவ்வளவு பேரும் காப்பாற்றப்படுகிறார்கள். இன்னைக்கு நம்ம குடும்பத்துல ஒருத்தராவது தேவ சத்தம் கேட்கிறவர்களா இருக்கணும். யாராவது ஒருவர், அதை வைத்து கர்த்தர் அந்த குடும்பத்தை நடத்தி செல்வார். அல்லேலூயா. அதை வைத்து உங்கள் பிரச்சனைகள் இயற்கை மாறா இருந்தாலும் அவர் ஜெயம் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் உண்மை. ஆனா ஒருத்தருமே கேட்கலன்னா அவ்வளவுதான், ஒன்றும் செய்ய முடியாது. அவன் சத்தம் கேட்கிற மாதிரி ஆயிரும். அதனால தான் நான் சொல்லுகிறேன், தேவ பிள்ளைகள் இன்னைக்கு என்ன ரொம்ப இது இந்த இடத்துல அடியனை கொண்டு வந்து நுப்பாட்டினாரு. அவர் சத்தம், அவர் பேசுறது கேட்கிறோம், விழுகிறோம், எந்திரிக்கிறோம், ஐயா மீண்டும் நடத்துறார், மீண்டும் கொண்டு போறாரு. அப்ப ஒரு நபர் தேவ சத்தத்தை கேட்பாரானால் தேவ சித்தம் நிறைவேறுக்கு அங்கே இடம் இருக்கு. ஆகையாலே அவ்வளவு பேரும் ஜீவனோடு வர்றாங்க. யாரை கொண்டு? பவுலை கொண்டு. ஏன்? பவுல் தேவ சத்தத்தை கேட்பவராக இருந்தார். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம வந்து கர்த்தர்கிட்ட போய் விசாரிக்கிறதே இல்லை. நீங்க பேசி பாருங்க, நீங்க கேட்டு பாருங்க. நம்ம என்ன பண்றோம் தெரியுமா?
பவுல் பிரமாணங்களிலே வாழும் பொழுது, அவன் பிரமாணங்களில் இருக்கும் பொழுது பிரமாணத்தை வைத்து முன்னே போனான், பிரமாணத்துக்கு ஏற்றதை செய்து கொண்டிருந்தான். ஆனா தேவன் பிரமாணம் அல்ல, தேவ சத்தத்தை கேட்க வேண்டும். அதான் சொல்றாரு இங்கே அந்த வசனம் சொல்லுது பாருங்க தெளிவாய், அவர் பவுல் தேவ சத்தத்தை கேட்டதுனால. இன்னைக்கு நம்ம வேதத்தை வச்சிருக்கிறோம், பிரமாணம் இருக்கு, என்னது? நீ இது செய்யாத, பராமப்படாத, விபச்சாரம் பண்ணாத, குடிக்காத, ஆமா எழுதியிருக்கு எழுதியிருக்கு, இதெல்லாம் சரி. ஆனா நம்ம தேவ சத்தம் கேட்கிறோமா? நம்ம பிரமாணங்களை சொல்லிட்டு தெரிகிறோம். ஆமா அது செய்யக்கூடாது, ஆமா சொல்லியிருக்கிறார், விக்கிரகத்தை கும்பிடக்கூடாது சொல்லியிருக்கிறார், ஆமா இதெல்லாம் பேசுறோம். ஆனா இவைகள் என்ன செய்யாது? நித்திய ஜீவனுக்குள்ளே கொண்டு போவதற்கு வழியை திறக்காது. நம்ம சொல்லிக்கிட்டே தெரிகிறோம், ஆனா உள்ள வரணும், எது வரணும்? அவருடைய சத்தம் வரணும். அதுதான் ஜீவனை நடத்துகிறதாக இருக்கிறது. ஆகையாலே காலையில தேவ பிள்ளைகள் மூன்று காரியம் நம்ம பார்த்தோம். நீங்க நல்லா பாருங்க, தேவனிடத்தில் விசாரிக்க வேண்டும், கூர்மையாய் விசாரிக்க வேண்டும். கர்த்தர் அவர்கள்தான் தேவ சித்தம் செய்கிறவர்கள். எப்படி தேவ சத்தத்தை கேட்க வேண்டும் என்று ஒவ்வொரு ஒரு காரியத்திலும் தாவீதும் பவுலையும் நம்ம உதாரணத்தில் பார்த்தோம். நம்ம எல்லாரும் எழுந்து நிற்கலாமா இந்த வேளையிலும்?